வணக்கம். புனிதமான இடங்களுக்கு நம்ம செல்லும்போது அங்கே சில தவறை செஞ்சுட்டு வர்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி நம்ம மலைகளுக்கெல்லாம் செல்லும்போது அவசியமான ஒன்று தண்ணீர். அந்த தண்ணீரெல்லாம் நம்ம குடிச்சிட்டு அப்படியே மலைகளில் வீசி எறிஞ்சிட்டு வர்றதான் அங்கங்கே நடக்கும் நிகழ்வுகள். இப்போ பார்த்திங்கன்னா, இன்று நம்ம அந்த சதுரகிரி பயணத்தின் போது ஆங்காங்கே எடுக்கப்பட்ட அந்த பதிவு தான் உங்கள் பார்வைக்கு. மலைகளுக்கு செல்லும்போது நிறைய பேரில் சில பேர் பண்ணுற தவறு என்னென்னா, அப்படி குடித்த வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பேப்பர் இப்படிலாம் மலையில் வீசி எரிஞ்சிட்டு வந்துடுறாங்க. தயவுசெய்து யாரும் பண்ணக்கூடாதுன்றக்காக தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக பதிவிடுறேன். இது ஒரு விளம்பரத்திற்காக அல்ல. ஏன்னா இது போன்ற நிகழ்வுகள்லாம் தயவுசெய்து யாரும் பண்ண வேண்டாம். முடிஞ்சளவு நம்ம வனத்தை காப்போம். ஏன்னா அங்கங்கே ஆறு மற்ற மலைப்பகுதியிலலாம் பாருங்களே, அப்படியே வீசி எரிஞ்சிட்டு வர்றாங்க. ஏன் அந்த கொண்டு போன நீங்கள் பொருளை அப்படியே மலை அடிவாரத்துக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்ல. இங்கே பாருங்கள், இன்று நமது நண்பர்கள் உதவியோடு அங்கங்கே வீசப்பட்ட அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் சேகரிச்சுட்டு அப்படியே பல இடங்களில் சிலர் வந்து அப்படியே ஃபுல்லாக வாட்டர் தண்ணியோடு வீசி எறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. அங்கங்கே எடுக்கப்பட்ட அந்த பதிவுகளை உங்கள் பார்வைக்காக பதிவிடுறேன். இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா சதுரகிரி மலையில் முதல் மலையில் தான் இந்த பதிவு. ஏன்னா மலையில் ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே நிறைய இடத்துல வீசிட்டு தான் வந்திருக்காங்க. உங்களால் அதை கொண்டு வர முன்னாலே அப்படியே ஓரத்தில் போட்டாலும் வர்றவங்க இது போன்ற நிகழ்வில் நல்ல விஷயங்களை செய்கிறவங்க அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பாருங்களேன், ஒரு வாட்டர் கேனை உள்ள முள்ளுக்குள்ளே தூக்கி போட்டிருக்காங்க. அந்த முள்ளெல்லாம் தாண்டி அதை எடுக்க வேண்டிய சிரமப்பட்டு எடுக்க வேண்டியிருக்கு. இந்த போன்ற நிகழ்வுகளை தடுக்காமல் நம்ம வனப்பகுதியை தூய்மையாக வைத்து கொள்வது நம்ம சிவனுக்கு செய்யும் தொண்டு தான். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை தான் உங்கள் பார்வைக்கு பதிவிடுறேன். இன்று ஒரு சமூக அக்கறையோடு உள்ள பல நண்பர்களோடு உதவியோடு பல நூறு water can, plastic paper, chocolate paper, அதே போல் இந்த முட்டையில் இருக்க பிளாஸ்டிக் பேப்பர் இதெல்லாம் நிறைய வீசி எங்களால் முடிந்த அளவு நான் அந்த விஷயங்களை பண்ணிட்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, இந்த பாட்டில கூட மலையில வீசிட்டு இருக்காங்க.
அப்படியே நீங்களும் இந்த விஷயங்கள்லாம் பார்த்து மாறிக்கணும்னு பதிவிட்டிருக்கோம்.
அதாவது பிளாஸ்டிக் பொருள் தண்ணி குடிக்கிறதுக்காக எடுத்துட்டு வரலாம். இந்த பாட்டிலாம் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப மோசமான செயல்பாடு, ஈடுபாடு.
அதுபோல் இன்னொரு விஷயம் பார்த்துங்களே, பிளாஸ்டிக் இல்லாமல் ஒரு கண்ணாடி பாட்டில் கூட அங்கே வீசி எறிஞ்சிட்டு வந்திருக்காங்க.
முற்றிலும் இது போன்ற விஷயங்களை தவிருங்க.
இதெல்லாம் உண்மையான ரொம்ப மோசமான நிகழ்வு தான் சொல்லலாம்.
இந்த பாட்டில கூட வீசி எறிஞ்சிட்டு
தயவுசெய்து இது போன்ற தவறுகளை யாரும் பண்ண வேணான்றதுக்கு மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கிறேன். இங்கே பாருங்களேன், அந்த ஒரு வாட்டர் கேனை பாருங்கள், ஒரு முள்ளில் தூக்கி போட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் போய் எடுத்து அதை அப்படியே சேகரிச்சுட்டு வந்து கடினமான விஷயந்தான்.
போயிருக்காங்க.
இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச விஷயத்த இன்றைக்கி நாங்கள் அந்த விஷயத்தை பண்ணியிருக்கோம்.
தயவு செய்து இது மாதிரியெல்லாம் போட வேணாம்.
நம்ம வர்றது இங்கே சாமி கும்பிட வர்றோம். சிவசந்தங்கள் அனைவரும் அடுத்தவங்க போட்டிருக்காங்கன்னு நினைக்காம உங்களுக்கு எட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்ச உதவி இதை எடுத்தாந்து கீழே போட்டுருங்க. கீழே சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கீழே கொண்டு வந்து போட்டுருங்க. நான் போட்டிருக்கேன் நீ போட்டிருக்கேன்னு பார்க்காம எல்லாமே சிவனை கும்பிட போகிறோம். சிவசந்தங்கள் எல்லாரும் யார் போட்டான்னு பார்க்காம எல்லாரும் எடுத்துருங்க.
வணக்கம் நண்பர்களே. ஏன்னா மலைகள் வந்து புனிதமானது. அதை நம்ம சாமி கும்பிட்ற பேரில் அந்த மலையை புனிதத்தை கெடுக்கிறோம். முடிஞ்சளவு நம்ம மலைக்கு வரும்போது பிளாஸ்டிக் போடுறதை தவிருங்க. இங்கே பாருங்க, நிறைய நண்பர்கள் வீசப்பட்ட பிளாஸ்டிக்கை நண்பர்களோட உதவியோட எல்லாம் சேகரிச்சுட்டு இருக்கோம். தயவுசெய்து இனிமேல் மலைக்கு வரையில நீங்கள் கொண்டு வர பிளாஸ்டிக் பொருளை
இது போன்ற நிகழ்வுகளை அடுத்தடுத்த வீடியோக்கான எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மலையில வீச வேணும்ன்ற அன்பான வேண்டுகோள். திடீர் வரும் வேற அங்கே ஒரு plastic போட்டு
@amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனலை பார்க்கும்படி அன்போடு நினைவூட்டுகின்றோம்.
பெருமைக்காக செய்ய கிடையாது. நம்ம ஊர் நம்ம கோயில் நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும் எதையுமே.
நமது அந்த புனிதமான அந்த மலையை நாம்
அதனால முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு வழி, இந்த வழியை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு அரிசி பையோ ஒரு சாக்கு பையோ வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
பாதுகாப்போம், வனத்தை காப்போம், மரம் வளர்ப்போம்,
அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சதை செய்வோம். ஒருத்தர் செய்யறதை பார்த்து அடுத்து இன்னொருத்தவங்க
வெளியே எடுத்து போடுறது
மழை பெறுவோம்
பார்த்து அதை
பரவாயில்ல, இதை பார்த்து
என
அப்ரிஷியேட்
தான் மற்றவங்க செய்யாமல்
அன்போடு
பண்ணுவாங்க, திருப்பி செய்ய ஆரம்பிப்பாங்க.
இருக்காங்க.
கூறிக்கொண்டு இதுபோன்ற நிகழ்வுகளை யாரும் செய்ய வேண்டாம் என அன்போடு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றேன்.
நம்ம ஏன் செய்வான்னு அப்படி எல்லாருமே போட்டுட்டு போறது யாருமே செய்யறது கிடையாது. அதனால எல்லாருமே கண்டிப்பாக நம்ம செய்யணும்.
நன்றி.
வணக்கம். நம்ம எல்லாரும் இந்த புனிதமான மலைக்கு வரோன்ட்டு மலைகளை வந்து பிளாஸ்டிக்கை வந்து தூக்கி வீசிட்டு மலையை அசுத்தப்படுத்துகிறோம். மலைக்கு வர்றவங்களுக்கு எல்லாருமே ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இந்த புனிதமான இடத்தை வந்துட்டு புனிதமான இடத்தை அசுத்தப்படுத்திட்டு போடாமல் முடிஞ்ச அளவு பிளாஸ்டிக் அங்கே போடுறதை தவிர்க்கணும். இப்போ பாருங்க, நம்ம நண்பர்கள் தான், நம்ம எல்லாரும் சாமி கும்பிட போனவங்க தான். அங்கே பாருங்க, இவ்வளோ பிளாஸ்டிக்கை வீசி எறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகளை அனைவரும் தடுப்போம், வனத்தை காப்போம். பிளாஸ்டிக்கை வந்து மலைகளை வீசுறதை முடிஞ்ச அளவு என்னால் தவிர்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
இது வரைக்கும் பல முறை நான் மலைக்கு போயிருக்கேன். ஆனால் வந்து ஒரு மனசுக்கு திருப்திகரமான செயலை செஞ்சதாக இப்போ தான் நான் வந்து உணர்கிறேன். இதை வந்து மற்றவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
இந்த நிகழ்வில் ஈடுபட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. தொடரட்டும் இது போன்ற பணி.